சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Aiyadigal Kadavarkon Nayanar. Aiyadigal Kadavarkon Nayanar பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருவர். இவருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பார்த்தீங்கன்னா சிவாலயங்களை தரிசித்து சேத்திரவெண்பா என்னும் நூலை இயற்றிய பல்லவ மன்னர். இவர் பெயருடைய விளக்கத்தை பற்றி பார்ப்போம். காடவர் என்பது பல்லவ மன்னன் குலத்தை குறிக்கும் பொது பெயர். ஐயடிகள் என்பது ஐயனின் அடிகள் என்பதன் மறுவாகும். ஐயடிகள் காடவர்கோன் என்பது ஐயனடிகளாகிய பல்லவ மன்னர் என்ற பொருளினை கொடுக்கும். புகழ்பெற்ற காஞ்சியினை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பல்லவர்கள் வழித்தோன்றலாக உதித்தவர்தான் இந்த ஐயடிகள் காடவர்கோன். வீரத்தில் சிறந்த இவர் திறமையான ஆட்சியாளராகவும் விளங்கினார். தம்முடைய ஆட்சி திறத்தால் குடிமக்களுக்கு வறுமை வராமல் பாதுகாத்து வளமான வாழ்வினை அளித்தார். தம்முடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள எல்லா உயிர்களும் இனிது இருக்கும்படி செங்கோல் செலுத்தி எங்கும் சிவநெறி விளங்கி இருக்கும்படி நல்லாட்சி செய்தார். இவர் தமிழிலும் வடமொழியிலும் பெரும் புலமை மிக்கவராக இருந்தார். இதனால் இரு மொழிகளிலும் இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட பல கலைகளை சிறந்தோங்கச் செய்தார். சிவனிடத்தில் கொண்டிருந்த பேரன்பு நாள்தோறும் அவருக்கு பெருகி கொண்டே வந்தது. இதனால் அரச பதவி சிவனை வழிபடுவதற்கு இடையூறாக இருக்கும் என்ற எண்ணம் இவருக்கு ஏற்பட்டது. இதனால் பார்த்தீங்கன்னா தம்முடைய மகனுக்கு முடிசூட்டி அரச நீதிப்படி நாடு காக்கும் பெருங்கடமையை இன்னவாறு ஆற்ற வேண்டும் என்று தம் மகனுக்கு அறிவித்து அரசாட்சியை அவன்பால் ஒப்படைத்துவிட்டு தாம் விரும்புகின்ற சிவத்தொண்டை செய்ய முற்பட்டார். சிவபிரான் எழுந்தருளியுள்ள திருத்தலங்களுக்கு எல்லாம் சென்று தரிசிக்க வேண்டும் என்ற பேராவல் அவரிடம் உண்டானது. ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் சென்று தம்மால் இயன்ற திருத்தொண்டினை செய்தார். சிவாலயங்கள் சென்று இறை வழிபாடு செய்து சேத்திரவெண்பா எழுதிய ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் ஐயடிகள் காடவர்கோன் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றுகிறார். ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் குருபூஜை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படுகிறது.
Yeah.